டிஃபனுக்கு இட்லி சாப்பிட்றோம் அல்லது உப்புமா சாப்பிட்றோம், இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அவசர வாழ்க்கையில் ஓடிடுறோம். இதே வேலை வந்து குறைவுங்க. அதை விட குறைவாக நீங்கள் என்ன பண்ணுன்னா மூலிகை ஹெல்த் மிக்ஸ் வச்சுருக்கிறேங்க. மூலிகை சத்து மாவில் ஃபுல்லாக சிறுதானியங்கள் பூராமே எது முளைக்கட்ட முடியுமோ அதெல்லாம் முளைக்கட்டி திரும்ப வெயிலில் காய வச்சு வறுத்து பொடி பண்ணி சுக்கு, மிளகு, திப்பிலி, அமுக்குரா இது எல்லாமே நம்ம சேர்த்தி பண்ணியிருக்கிறோங்க. இதை வந்து நம்ம கூழ் காய்ச்சி, அதாவது 6 மாத குழந்தையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். குழந்தைக்குன்னு தனியாக பண்ணியிருக்கிறோம், பெரியவங்களுக்கு தனியாக செஞ்சுருக்கிறோம். அதை கொடுக்குற போது என்ன ஆகுன்னா உள்ள உள்ள உறுப்புகள் பூராமே நல்லா பலப்பட ஆரம்பிச்சிரு. அதனால உறுப்புகள் நல்லா இருந்தாவே அவருடைய ஆரோக்கியம் நல்லா. அதில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால், உதாரணத்துக்கு லிவர் தான் முக்கியங்க. லிவர் பாதிச்சுனாவே உடம்பு எல்லா உறுப்புகளும் பாதிச்சு போயிடும். அப்போ அந்த லிவருக்கு வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்னா நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும். லிவர் நல்லா இருந்தாவே கணையம் நல்லா இருக்கு, இருதயம் நல்லா இருக்கு, கிட்னி நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அந்த உறுப்புகள் பூராமே பலப்படக்கூடியது அந்த மலர்பான மூலிகை டீக்கும் சத்துமாக்கும் அந்த வேலையை செய்யும். காலையில் டிஃபனுக்கு முதல்ல ஒரு வேளை உணவாக வயிறு நம்ம குடிச்சிடலாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு நாள் 2 நாள் கூட வேற ஏதாவது எடுத்துட்டாங்க கூட வாரத்தில் ஒரு 5 நாளாவது மினிமம் அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து காய்ச்சி மோர் ஊற்றி இந்துப்பு போட்டுக்கலாம் அல்லது கல் போட்டுக்கலாம். கூட மோர் நிறைய சேர்த்திக்கிங்க. கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காய, கேரட்டும் கூட உள்ள தாளிச்சு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை பச்சையாக போட்டுக்கலாம். போட்டு வயிறு நம்ம குடிச்சு பாருங்க. ஒரே பாட்டில் உங்களுக்கு அந்த வித்தியாசம் நல்லா தெரியும். 12 மணிக்கெல்லாம் பசி ஆயிருது, கஞ்சி குடிச்சா 10 மணிக்கு தெரிஞ்சதுனால் நீங்கள் நிலக்கடலை இருக்குங்க, வேர்க்கடலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சிருங்க. நைட்டு தண்ணி குறைவே போடக்கூடாது. 1 லிட்டர் தண்ணி இருக்கணும், அதில் போட்டு ஊற வச்சிடணும். போட்டுட்டு அந்த தண்ணி நல்லா அலாசிட்டு நல்லா அலாசி ஊற்றி போட்டு அந்த கஞ்சி வந்து வயிறு நம்ம குடிச்சிருங்க. இது காலையில் செய்ய வேண்டியது.